அல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனியருக்கு எழுதின ரெண்டாவது நிருபம், ரெண்டாவது நிருபம் முதலாவது அதிகாரம் எட்டும் ஒன்பதும் வாசிக்கலாமா? அவர் எப்படி வெளிப்படுகிறார்? அவர் சொத்த மாதிரி, சோப்பலாங்கி மாதிரி. ஆஹா, அவர் மணவாளன் எப்படி வெளிப்பட போகிறார் என்பதை பயங்கரமாக இருக்குது அங்கே. சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். எத்தனை முறை வாசித்தவங்க நம்ம. ஆனால் இன்னைக்கு பாருங்க, கர்த்தராகிய இயேசு தமது வல்லமையின் தூதரோடும் அடிச்சான்னா ஒரு லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் நாற்பது பேர் செத்தானுங்க, எண்பதாயிரம் பேர். இப்படி தான் ஒரு தூதன் எடுத்து வாள் எடுத்து ஒரு வீசு வீசுனான்னா எண்பதாயிரம், எட்டு லட்சம், பத்து லட்சம் பட் பட்னு அடிச்சிருவான். அவனுடைய வல்லமை எவ்வளவு பெரியதுன்னு பாருங்கள். இந்த வல்லமையை தெரியாது இவருக்கு, தூதனுக்கு எவ்வளோ வல்லமைன்னா தேவனுக்கு எப்படி இருக்கும்? அல்லேலூயா. அவர் முன்னால் நிற்க முடியுமா? பாவிகள் அவருடைய சமூகத்தில் நிற்பது, நீதிமான்கள் சமூகத்தில் பாவிகள் நிற்பது நிலை நிற்பதில்லைன்னு போட்டிருக்கு. தேவ சமூகத்தில் துன்மார்க்கரும் பாவிகளும் தானாகவே விலகி ஓடிடுவானுங்க. அங்கே போய் நீ பஞ்சாயத்து பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமேன். அவரோ பரலோக எஜமான். இந்த பூலோக எஜமான்களிடத்தில் சில வேலை செய்கிறவர்கள் தர்க்கம் பண்ணுறதும் ஏட்டிக்கு போட்டிக்கும் பேசுகிறதுமான காரியங்கள் மனவெடிப்பு வருது. பரலோக எஜமான்ட்டு அதெல்லாம் கிடையவே கிடையாது. அல்லேலூயா. இங்கே நான் நிறைய அதை என்கவுண்டர் பண்ணியிருக்கேன். ஏட்டிக்கு போட்டி எதை சொன்னாலும் ஏட்டிக்கு போட்டி பேசிக்கிட்டே இருக்குது. நம்மள்கிட்ட வேலை செய்கிறவங்க பரலோக எஜமான்ட்ட ஏட்டிக்கு போட்டி பேசி பாருங்க, ஆஹா, நிக் தூரம் அப்படியே போயிடுவான். அந்த வெளிச்சமே அவனுக்கு தாங்காத. அவன் அவர்கிட்ட பேச முடியும்? அதுக்கு நிழலாட்டமாக தான் இந்த பூமியில் எஜமான்களை வச்சிருக்கிறாரு. நம்ம ஆளுகளுக்கு அதெல்லாம் தெரியாது. ஏன்னா மனுஷன் நினச்சிட்டு எதையாவது பேசிகிட்டே போகிறது, எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி. ஏன்னா அங்கே இருக்கிற நிழலாட்டம் தான் இங்கே. பயப்படுறதில்லை, எஜமான்களுக்கு பயப்படுறதில்லை வேலை செய்கிறவங்க இந்த காலத்தில். அது இதுக்கு நிழலாட்டங்கிறது முதல்ல நம்ம புரிஞ்சுக்கிட்டா மரியாதையாக இருப்போம். டேய், நம்ம பரலோக எஜமானுக்கு அந்த ஸ்ட்ரக்சர் அப்படியே வருதே. அந்த பயபக்தியோடு இருக்கிறவங்க நிச்சயமாக தேவனால் ஏற்றுக்கொள்ளப்படுவாங்க. இதுதான் வேத சட்டம். கர்த்தர் நல்லவர். அப்போ தமது வல்லமையின் தூதர்களோடும் ஜுவாலித்து எரிகிற அக்கினியோடும் வெளிப்படும் போது, அப்போ வெளிப்படுது. ஐம்பது ஐம்பதாவது சங்கீதம் மூணாவது வசனம் என்று நினைக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவருக்கு முன்னால என்ன செல்லுதுன்னு போட்டிருக்குது. நம்முடைய தேவன் வருவார், மௌனமாயிரார். ஆ அவருக்கு முன் அக்கினி பட்சிக்கும், அவரை சுற்றிலும் மகா புசல் கொந்தளிக்கும் என்று எழுதியிருக்கிறது. அப்போ அவர் வரும்போது அவருக்கு முன்பாக அக்கினி பட்சிக்கிற அக்கினி அல்ல, நமது தேவன் பட்சிக்கிற அக்கினியாய் இருக்கிறாரே. பற்று லேசா எடுத்துடக்கூடாது மணவாளனை. ஏதோ மணவாளன் கொஞ்சம் கொஞ்சிக்கிட்டு வர்றாரு போலன்ட்டு ஆ வாயில் ஐஸ்கிரீம் வச்சுக்கிட்டு வருவார் போ போறாருன்னு நினைக்காதீங்க. அவர் வரும்போது பயங்கரமாக அக்கினி பட்சிக்கிற அக்கினி இருக்கும், மகா புசல் கொந்தளிப்பாக இருக்கும். ராஜா வரும்போது ஹல்லேலூயா பயங்கரமாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் தன்னுடைய மணவாட்டியை பார்க்கும்போது அவருடைய அன்பு அவ்வளவு பொழியும். ஹல்லேலூயா. அப்போது என்ன நடக்குது? ஏழாவது வசனத்தில், தேவனை அறியாதவர்களுக்கும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்களுக்கும் நீதியுள்ள ஆக்கினையை செலுத்தும்படிக்கு கர்த்தராகிய இயேசு தமது வல்லமையின் தூதரோடும் ஜுவாலித்து எரிகிற அக்கினியோடும் வானத்திலிருந்து வெளிப்படும் போது அப்படியாகும். அந்நாளிலே ஆஹா, இந்த அக்கினி கொந்தளிச்சு எரிஞ்சாலும், மகா புசல் கொந்தளிச்சு எரிஞ்சாலும் அவருடைய பரிசுத்தவான்களிடத்தில் தேவன் மகிமைப்படுகிறார். இயேசு வரும்போது சபையில் தேவன் மகிமைப்படுகிறார், அவருடைய ஜனங்களுக்குள் தேவன் மகிமைப்படுகிறார். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், மகிமைப்படு மகிமைப்படத்தக்கவராக மகிமைப்படத்தக்கவர். அப்படியானால் இந்த மணவாட்டி சபை அவரை மகிமைப்படுத்தும். அவருடைய அவர் வெளிப்படும் போது அவருக்கு மகிமையை செலுத்துகிற சபை. ஆமென். அல்லேலூயா. அவர் வெளிப்படுகிற வரைக்கும் நாம் அவருக்கு மகிமையை செலுத்துகிறோம். அவர் வெளிப்படும் நாளிலே முகமுகமாய் கண்டு அவருக்கு மகிமையை செலுத்தும். மகிமைப்படத்தக்கவராய், மகிமைப்படத்தக்க அப்படின்னா மகிமைப்படுகிறவராய். அல்லேலூயா. அப்படியானால் மகிமைப்படுத்துகிறவர்கள் ஒன்று உண்டு, அதுதான் திருச்சபை. அல்லேலூயா. அந்த மணவாளனை இப்பொழுதே நாம் என்ன செய்கிறோம்? மகிமைப்படுத்துகிறோம். அல்லேலூயா. முகமுகமாய் கண்டவரை மகிமைப்படுத்துகிற நாள் ஒன்று வருகிறது. விண்ணில் காலதோனி முழங்கிடுதே, பண் தூதர் வீணைகள் மிட்டிடவே, பண் தூதர் பொன் வீணைகள் மிட்டிடவே, திரும்பி வருவேன் என்ற அருள்நாதர் திருவாக்கு விரைவில் நெருங்கிதோ நெருங்கிடுதே, திரும்பி வருவேன் என்ற அருள்நாதர் திருவாக்கு நிறைவேறும் நாளிதோ நெருங்கிடுதே, விண்ணில் எக்காலதோனி முழங்கிடவே, பண் தூதர் பொன் வீணைகள் மீட்டிடவே, பொன் தூதர் பொன் வீணைகள் மீட்டிடவே. அல்லேலூயா. அந்நாளிலே தம்முடைய பரிசுத்தவான்கள் மகிமை பான்களில் மகிமைப்படத்தக்கவராயும் நீங்கள் எங்களுடைய சாட்சியை விசுவாசித்தபடினாலே உங்களிடத்திலும் விசுவாசிக்கிறவர்கள் எல்லாரிலும் ஆச்சரியப்படத்தக்கவராகவும் அவர் வருவார். அப்படியானால் அவர் வரும்பொழுது ஆச்சரியம் உண்டாயிருக்கும். யாருக்கு உண்டாயிருக்கும் என்றால் விசுவாசியாதவர்கள், விசுவாசிக்காதவர்களுக்கு ஆச்சரியம் வராது. விசுவாசிக்காதவர்களுக்கு நடுக்கம் பிடிக்கும். அல்லேலூயா. அவரை குத்தின கண்கள் அவரை காணும் என்று எழுதியிருக்கிறது. புலம்புவார்கள் என்று எழுதியிருக்கிறது. அவரை கண்டு புலம்புவார்கள் என்று எழுதியிருக்கிறது. புலம்பு புலம்புன்னு புலம்புவானா? ஆனால் விசுவாசித்தவர்கள் ஆச்சரியப்படத்தக்க, என்ன மகிமையின் ராஜா. ஆஹா, நாம மறுரூபமாகிவிடுவோம் ஒரு நிமிஷத்தில், ஒரு செகண்டில். அவ மகிமையில் இருப்போம். மகிமையின் சரீரம் கொடுக்கப்படுகிறது, மகிமையின் வஸ்திரம் கொடுக்கப்படுகிறது. அல்லேலூயா. அதற்கு உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவர்கள், உயிர்த்தெழுதலின் பிள்ளைகள், உயிர்த்தெழுதலுக்கு தகுதியானவர்கள். Glory to God. அவரோடு கூட எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது அவர் வந்து நம்மை கூட்டிகிட்டு போகிறதே ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்கும். ஆண்டவரே, இதுக்காகத்தானே காத்திருக்கிறோம். ஆகையினால் அவருடைய வருகையை ஆவலோடு காத்திருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. Glory to God. இதற்கு என்ன மிக மிக முக்கியம் என்று சொன்னால் விசுவாசம், சாட்சியின் விசுவாசம். வேதவசனம் சொல்லுகிறது, எங்களுடைய சாட்சியை விசுவாசித்தபடினாலே. அப்படியானால் அவர் வருகிற வரைக்கும் நாம் செய்ய வேண்டிய வேலை, கர்த்தர் கொடுத்திருக்கிற சாட்சிகளை நாம் விசுவாசிக்க வேண்டும். ஹல்லேலூயா. அந்த சாட்சிகள் நமக்கு விசுவாசத்துக்கு ஆக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் போன தடவை உங்களுக்கு சொன்னேன்னு மொத்தத்தில் புதன்கிழமை சொன்னேன்னு நினைக்கிறேன். ஆண்டவர் வெறும் வசனம் கட்டளைகளை மாத்திரம் ஒரு புக்காக நமக்கு தரவில்லை. அப்படி கட்டளைகளை மாத்திரம் கொடுக்கணும்னா ஒரு சின்ன புஸ்தகமாக்கிடும். இந்த பைபிள் சின்ன புஸ்தகமாயிரும். அவர் இந்த பைபிளில் என்ன செஞ்சு எதை கொடுத்துருக்கிறாருன்னா, சாட்சிகளும் கட்டளைகளும் சேர்த்து தான் கொடுத்துருக்கிறார். ஆகவே இந்த இந்த வேத புஸ்தகத்துக்கு பேர் வந்து சாட்சியின் ஆகமம் என்று பெயர். அதுக்கு பேர் வெறும் கட்டளையின் ஆகமம் மாத்திரம் இல்லை, சாட்சியின் ஆகமம். இது அப்போஸ்தலர்கள் சுவிசேஷத்தை சொல்லும்போது சாட்சியோடு கூட திருவசனத்தை அவர்கள் பிரசங்கித்தார்கள் என்று போட்டிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போது சாட்சிகள், அப்போ எங்களுடைய சாட்சிகளை நீங்கள் விசுவாசித்திருக்கிறீர்கள் அப்படின்னா உடனே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒன்று யோவான் அஞ்சாவது அதிகாரம் நான்கிலிருந்து பதிமூன்று வரைக்கும் உள்ள வசனங்களை நாம் பொறுமையாய் வாசிக்கும்போது, First John chapter five verses four to thirteen, நான்கிலிருந்து பதிமூன்று, ஒன்று யோவான் நாலிலிருந்து பதிமூன்று வசனங்கள் ஒன்று பொறுமையாய் நாம் வாசிக்கலாம். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெய். அப்படி ஆச்சரியப்படத்தக்கவராய் அவரை காண வேண்டுமானால் இந்த உலகத்திலே நமக்கு விசுவாசம், அந்த விசுவாசத்தை கொண்டு இந்த உலக காரியங்களை ஜெயித்தவர்களாய் இருப்போமானால் நம்முடைய அருள்நாதர் வருகிறது நமக்கு ரொம்ப ஆச்சரியமாயும் நம்மிலே அவர் மகிமைப்படத்தக்கவராயும் இருப்பார். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். எனக்கு விசுவாசத்தை குறித்து தான் கர்த்தர் அப்படி கொண்டு போகிறார். ஆமேன். பிறகு அடுத்து என்ன வருது? இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனே அன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்? அப்படியானால் அவருடைய மணவாட்டியாய் இருக்கக்கூடிய திருச்சபை தான் இந்த உலகத்தை ஜெயிக்கும். அந்த திருச்சபை தான் மேலே போகக்கூடியது. அந்த திருச்சபை தான் மணவாளனுக்கு சொந்தம். மணவாட்டியை உடையவனே மணவாளன். ஆமேன். அப்போ அந்த மணவாட்டி தான் உலகத்தை ஜெயிக்கும். உலகத்தை ஜெயிக்கிறவன் தான் மணவாட்டி. அல்லேலூயா. அந்த மணவாட்டி தான் மணவாளன் உடையவனாய் இருக்கிறார், அல்ல உடையவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்போ கொஞ்சம் கனெக்ட் பண்ணியே வரணும். எதை தொட்டாலும் கனெக்ஷன் வந்துடும். வேதவசனம் அப்படிப்பட்ட வசனம். அப்போது தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனை அன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்? விசுவாசியாதவன் உலகத்தை ஜெயிக்க மாட்டான். உலகம் அவனை ஜெயிக்கும். விசுவாசிக்கிற நாம் உலகத்தை ஜெயிக்கலாம். ஆனால் விசுவாசிக்காதவனுக்கு என்ன நடக்கும்னா, உலகம் அவனை உலகம் அவனை ஜெயிச்சிருச்சுன்னா அவன் இயேசுவுக்கு எப்படி மணவாட்டி ஆக முடியும், சொந்தமாக முடியும்? அதனால் உலகத்தோடு உலகமாக தள்ளப்பட்டு போகிறார்கள். கர்த்தர் நல்லவர். நாமோ மணவாளனோடு சேர்க்கப்பட்டு போகிறோம். மணவாளன் வரும்பொழுது ஆச்சரியமாக இருக்கும். அவருடைய தூதர்கள் வல்லமையோடும் அக்கினி ஜுவாலையோடும் எரிகிற வரும்போது ஆஹா, அல்லேலூயா. இந்த ஒரு ஆசையிலேயே நம்முடைய விசுவாசத்தை வளர்த்து கொண்டு தயாராகி விடலாம். இயேசு கிறிஸ்துவாகிய இவரே ஜலத்தினால் இரத்தத்தினாலும் வந்தவர். ஜலத்தினால் மாத்திரம் அல்ல, ஜலத்தினாலும் இரத்தத்தினாலும் வந்தவர். ஆவியானவர் சத்தியமாகையால் ஆவியானவரே சாட்சி கொடுக்கிறார். பரலோகத்திலே சாட்சியிடுகிறவர்கள் மூவர்: பிதா, வார்த்தை, பரிசுத்த ஆவியானவர். இம்மூவரும் ஒன்றாய் இருக்கிறார்கள். திருத்துவம் நம்ம திருத்துவத்தை காட்டுகிறது. பூலோகத்திலே சாட்சியிடுகிறவர்கள் மூன்று: ஆவி, ஜலம், இரத்தம். இது இந்த ஜலம் என்பது நிறைய பேர் சொல்கிறாங்க ஞானஸ்நானம் எடுக்கும்போது அந்த ஜலம் என்று. அது எப்படி எடுத்தாலும் ஏதோ, ஆனால் அந்த ஜலம் என்பது கிறிஸ்துவின் விழாவில் இருந்து வந்ததான ஜலம். அவருடைய இரத்தம். சாட்சியிடுகிறவர் பரிசுத்தாவியானவர். அங்கேயும் பரிசுத்தாவியானவர், இங்கேயும் பரிசுத்தாவியானவர். அல்லேலூயா. அவர் சாட்சியாய் இருக்கிறார். ஆமென், ஆமேன், ஆமேன், ஆமேன். அங்கே வார்த்தை பரிசுத்தாவியானவர் பிதா, இங்கே ஆவியானவர் ஜலமும் இரத்தமும். கிறிஸ்துவின் சிலுவை, சிலுவை சாட்சி. ஹல்லேலூயா. நம்மை நேசிக்கிறார் என்பதற்கு சிலுவை தான் சாட்சி. அவர் சிலுவையில் அவர் சரீரத்திலிருந்து புறப்பட்டதான இரத்தமும் வெள்ளமும் சாட்சியாக இருக்கிறது. தேவனுடைய சாட்சியை ஒருவனும் மறைக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. ஹல்லேலூயா. சரி, நாம் மனுஷருடைய சாட்சியை ஏற்றுக்கொண்டால் அதை பார்க்கிலும் தேவனுடைய சாட்சி அதிகமாயிருக்கிறது. தேவன் தமது குமாரனை குறித்து கொடுத்த சாட்சி இதுவே. தம்முடைய குமாரனை குறித்து எப்படி சாட்சி சொன்னார்? என் நேசகுமாரன் இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று அது மாத்திரம் சொல்லவில்லை, அவரை நொறுக்க சித்தமானார் என்று வேதம் சொல்லுகிறது ஐம்பத்தி மூணு ஏசாயால. ஆகவே அவரை நொறுக்கினது நிமித்தம் அவர் சரீரத்திலிருந்து ரத்தமும் வெள்ளமும் புறப்பட்டது. அந்த இரத்தத்தையும் வெள்ளத்தையும் தேவன் சாட்சியாக வைத்தார். தன்னுடைய குமாரனை கொடுத்து நம்மிடத்தில் இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார் என்பதற்கு ஒரு அடையாளம், ஒரு சாட்சி என்னன்னு கேட்டால் அவருடைய சரீரத்திலிருந்து புறப்பட்டதான ரத்தமும் வெள்ளமும். ஹல்லேலூயா. அப்போ அது இது தேவனுடைய சாட்சி. மனுஷனுடைய சாட்சியே நாம் ஏற்றுக்கொள்ளுகிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு ஒருவர் இயேசுவினாலே சுகமானார் என்று சொல்லும் பொழுது அதை நம்பலாம். ஹல்லேலூயா. நான் குருடனாக இருந்தேன், கர்த்தர் என்னை குணப்படுத்தினார், நம்பலாம். நான் கேன்சரில் இருந்தேன், கர்த்தர் என்னை சுகமாக்கினார், ஜெபத்தினால் அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினோம், கர்த்தர் சுகமாக்கினார், நம்பலாம். கர்த்தர் நல்லவர். மரித்தேன், மரித்த ஒரு சடலமாக இருந்தேன், ஆண்டவருடைய வல்லமை வந்தது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னை இயேசு எனக்கு சுகப்படுத்தினார், என்னை எழுப்பினார், நம்பலாம். மனுஷனுடைய சாட்சியே நாம் நம்புகிறோமானால் அவருடைய சாட்சியானது இரத்தமும் வெள்ளமும். அல்லேலூயா. அதை நம்பாமல் நாம் இருக்கவே முடியாது. கர்த்தர் ஸ்தோத்திரம். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால தான் மனுஷனுடைய சாட்சியை ஏற்றுக்கொண்டால் அதை பார்க்கலும் தேவனுடைய சாட்சி அதிகமாக இருக்கிறது. தேவன் தமது குமாரனை கொடுத்து கொடுத்த சாட்சி இதுவே. தேவனுடைய குமாரனிடத்தில் விசுவாசமாக இருக்கிறவன் அந்த சாட்சியை தனக்குள்ளே கொண்டிருக்கிறான். அப்படியானால் அந்த சாட்சியை தனக்குள்ளே பத்திரப்படுத்தி கொண்டிருக்கிறான்னா அந்த சாட்சி நமக்குள்ளே வைத்திருக்கிறோம். எப்பொழுதும் நமக்குள்ளே வைத்திருக்கிறோம், பத்திரப்படுத்தி பாதுகாத்து வைத்திருக்கிறோம். ஹல்லேலூயா. அந்த சாட்சிகள் எப்பொழுதும் நமக்குள்ளே கிரியை செய்து கொண்டே இருக்கிறது. அவருடைய ரத்தமும் அவருடைய வெள்ளமும் அதை குறித்ததான சாட்சி நம்முடைய ரட்சிப்பை அஸ்திபாரப்படுத்துகிறது. ஹல்லேலூயா. நம்முடைய ரட்சிப்பை உறுதிப்படுத்துகிறது, நம்ம பரலோக பாக்கியத்தை உறுதிப்படுத்துகிறது அந்த சாட்சிகள். ஹல்லேலூயா. மனுஷனால் கொடுத்த சாட்சி அல்லது தேவனே கொடுத்த சாட்சி. ஹல்லேலூயா. இன்னைக்கு நான் இப்படி இருந்தேன், சாக தெரிஞ்சேன், பைத்தியமாக இருந்தேன், கர்த்தர் எனக்கு சுகம் கொடுத்தார்னு அந்த சாட்சியே எவ்வளோ பெரிய சாட்சியை, அதை நாம் விசுவாசிக்கிறோம். ஆனால் அந்த சாட்சி நம்முடைய இருதயத்தில் விசுவாசிக்கிறதுக்கு மாத்திரம்தான் வருகிறது. ஆனால் ஒரு சாட்சியோ பத்திரப்படுத்தப்பட்டு வைத்திருக்கிறது. அது அவருடைய ரத்தமும் அவருடைய வெள்ளமும். அதுதான் போட்டிருக்கிறது. தேவனுடைய குமாரனத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் அந்த சாட்சியை தனக்குள்ளே கொண்டிருக்கிறான். தேவனை விசுவாசியாதவனோ தேவன் தம்முடைய குமாரனை குறித்து கொடுத்த சாட்சியை விசுவாசியாததினால் அவனை பொய்யராக்குகிறான். தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். அந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்கிறது என்பதே அந்த சாட்சி.
அவருடைய ரத்தமும் அவருடைய வெள்ளமும் நம்முடைய இருதயத்துக்குள் சாட்சியாக இருக்கிறது. காரணம் என்ன? அவருடைய நித்திய ஜீவன் நமக்குள் இருக்கிறதுனால. அந்த சாட்சி தான் அந்த நித்திய ஜீவனை உறுதிப்படுத்துகிறது. அப்படியானால் நாம் அல்லேலூயா தேவனுடைய உலகத்துக்கு சொந்தமானவர்கள் என்று எப்போதும் நம்முடைய இருதயம் மனசாட்சியில் சொல்லிக்கொண்டே இருக்கிறதாம். அல்லேலூயா. சில நேரங்களில் நான் ஆண்டவர்கிட்ட கேட்பேன், அடிக்கடி கேட்பேன். சில காரியங்கள் ரொம்ப செல்லமாக கேட்பேன். எப்படி இருப்பீங்க ஆண்டவரே, கொஞ்சம் காட்டுங்களேன், கொஞ்சம் பார்க்கணுமே, பொறு. அப்போ இந்த ஆசை கொண்டிருக்கிறவன் அவரை முகமுகமாக அவர் வெளிப்படும் போது ஆச்சரியமா போதும், இதுவே செய்தி போதும் நமக்கு. ஹல்லேலூயா. அப்போ விசுவாசியாதவனோ தேவன் தம்முடைய குமாரனை குறித்து கொடுத்த சாட்சியை விசுவாசியாது இருக்கிறதுனாலே அவரை பொய்யராக்கணும். அவரை பொய்யராக்க முடியுமா? அவரை போய் நீங்கள் என்ன லயர்னு சொல்ல முடியுமா? நீங்கள் பொய் சொல்லிட்டீங்கன்னு சொல்ல முடியுமா? ஆண்டவர்கிட்ட போய் அப்படி சொல்ல முடியுமா? ஐயையோ. குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று நீங்கள் அறியவும் தேவனுடைய குமாரனை நாமத்தின் மேல் நீங்கள் விசுவாசமாய் இருக்கவும் தேவகுமாரனுடைய நாமத்தின் மேல் விசுவாசமாய் இருக்கிற உங்களுக்கு இவைகளை எழுதுகிறேன். நமக்கு எழுதப்பட்டு கிடைச்சதாப்பா கையில், அதுக்காய் ஸ்தோத்திரம். இவைகள் எழுதப்பட்டிருக்கிற வார்த்தைகள் நம்முடைய காதுல விழுகுதப்பா, அதுக்காய் ஸ்தோத்திரம். இவைகள் நம்மால விசுவாசிக்க முடியுதப்பா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவகுமாரனை பற்றும் விசுவாசத்தில் இன்று கர்த்தருடைய சாட்சிகள் நம்முடைய இருதயத்தில் பத்திரப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். நம்ம போடுற கொட்டு தான் இங்கே பயங்கர கொட்டு. ஏன்னு கேட்டால் குமாரனை விசுவாசித்திருக்கிறோம். குமாரனுடைய ஜீவன் நமக்குள் இருக்கிறது. குமாரனுடைய ரத்தம் நம்மேல் பூசப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. நம்மளை பார்க்கும்போது சத்ருவுக்கு என்னதான் தெரியும்னா அவருடைய ரத்தம் தான் தெரியும். ரத்தத்துக்கு உள்ளேயாக்கும் நம்ம உட்கார்ந்துருக்கிறோம், நமக்குள்ளே அவருடைய சாட்சியாக்கும் இருக்கிறது. அல்லேலூயா. கட்டங்காப்பியை போல் இதெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன். ஆக்சுவலாக போக வேண்டிய இடம் எபிரேயர் பதினொன்று. இப்போ நான் போனேன்னா முடிஞ்சுது, அது போக மாட்டேன். அல்லேலூயா. அங்கே தான் போகணும். இதுக்கு மெயின் மெசேஜ் அங்கே தான் இருக்குது. இருந்தாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நமக்கு இதுவே இன்னைக்கு போதும். அப்போது இனி வந்திருக்கிற அத்தனை பேரும் ரட்சிக்கப்பட்டோம். ஹல்லேலூயா. குமாரனுடைய சாட்சி நமக்குள்ளே தேவன் வைத்திருக்கிறார், பத்திரமா இருக்குது. ஹல்லேலூயா. அவருடைய ரத்தமும் அவருடைய வெள்ளமும் நமக்குள்ளே சாட்சியாக இருக்கிறது. அவருடைய ஜீவன் நமக்குள்ளே இருக்கிறது. அவர் வெளிப்படுவார் சீக்கிரத்தில். வெளிப்படும் போது அல்லேலூயா பயங்கர ஆச்சரியமாக இருக்கும், பயங்கர ஆச்சரியமாக இருக்கும். அப்போ அப்போது சோத்திரம் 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 சோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போமே இவ்வளவு ஸ்தோத்திரம் என்று சொன்னார். அவரை பார்க்கும்போது எவ்வளவு நன்றி, கண்ணீர் விடும். ஹல்லேலூயா.
ஜோடிக்கப்பட்ட மணவாட்டியாய் அல்லேலூயா எழுந்திருந்து அங்கே போகும்போது, ஆனாலும் சரியாய் பூரணம் ஆகலைங்கிறது கர்த்தருக்கு தெரியும். அதனால தான் ஒரு மறுரூபம் தேவைப்படுது. கர்த்தர் நல்லவர். இங்கேயே மறுரூபமாகி நம்மெல்லாம் போகலை, மறுரூபமாகி மகிமையின் சரீரத்தோட சர்ச்சுக்கு நம்ம வந்தோம்னா உலகம் அரண்டு போயிடும். இன்றைக்கி அவன் அவன் வெண் வஸ்திரம், நான் சொல்கிற வெண் வஸ்திரம் நம்ம போடுற வெள்ளை சட்டை கிடையாது. மகிமையின் சட்டை இப்போவுமே தந்துட்டாருன்னு வச்சுங்களேன். வந்துங்களேன், ஒவ்வொரு வீட்டிலேருந்து ஒரு சர்ச்சுக்கு பைபிளோட போனால் எப்படி இருக்கும்? டேய் ஏய் அடிமா, என்னடா இது அடிமா. அதனால் ஆண்டவர் அதை செய்யலை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இந்த அந்த வெண் வஸ்திரம், அந்த மகிமையின் ஆடை வராத வரைக்கும் அது ஒன்று சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, அது எதை காட்டுதுன்னா, நாம் பூரணமாகலை, நாம் பூரணமாகி கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. ஆனாலும் பரலோகத்துக்கு தகுதியாகி கொண்டிருக்கிறோம். பரலோகத்தில் பேரெழுதப்பட்டவர்கள், அல்லேலூயா, ஜீவ புஸ்தகத்தில் பேரெழுதப்பட்டவர்கள், தேவகுமாரனுடைய வருகைக்காய் ஆசையாய் காத்து கொண்டிருக்கிறவர்கள், அவர்களுக்கு ஒரு தேவன் ஒரு மறுரூபப்படுத்துவார் பாருங்கள், ஒரு மகிமையின் வஸ்திரம் கொடுப்பார் பாருங்கள். அந்த உலகம் பார்க்கும், ஒரு நிமிஷத்தில் பார்க்கும், பார்க்குறதுக்குள்ளால அவங்க போயிடுவாங்க மேலே. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அது இப்போவுமே தரல. அல்லேலூயா. உலகெங்கும் அந்த வஸ்திரத்தை இப்போ தந்தா என்ன ஆகும்? அவன் அவன் பைபிளை தூக்கிட்டு வரும்போது ஒரு மிரண்டு போயிடுவான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த அசுத்தமான இடத்துல அந்த மகிமை வாசமாக இருக்காது. இந்த அசுத்தமான பூமியில் அந்த மகிமை வாசமாக இருக்காது. மகிமைப்படுத்தி மகிமைக்குள்ளே எப்போ கொண்டு போகணுமோ அப்போ தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போவுமே மகிமையை தரல. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா உரிச்ச கோழி மாதிரி தோலெல்லாம் சுருங்கி உட்காந்து மூஞ்சப்பாரு அப்படின்னு, இது பரலோகம் போய் சேருமாக்கும் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் வரும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம மூஞ்சி நம்மளே அருவருக்கத்தக்கதாக. அல்லேலூயா. ஆனால் அந்த மூஞ்சியோடு படுத்துறான் பார்த்தீங்களா, இல்லை உயிரோடு இருக்கான் பார்த்தீங்களா, கோழி குஞ்சு மாதிரி பட்டுன்னு ஒரு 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 மகிமையை தருவார் பாருங்க. அப்படியே கட்டமைப்பெல்லாம் வாலிபர்களாய் பார்க்குற உலகத்தான் பார்க்குறதுக்குள்ளே பறந்து போயிடான். அதுக்கு நம்மை ஆயத்தப்படுத்துகிறார். அதில் நம்மையும் தகுதிப்படுத்துகிறார், நம்மையும் ம மகிமைப்படுத்துகிறார், மகிமையுள்ளவராய் அவரையும் கா காட்டுகிறார். நிரந்தரமாய் நித்திய மகிமைக்குள்ளே சேர்ந்து அதுக்கப்புறம் நமக்கு சுருக்கமும் கிடையாது, குறுக்கமும் கிடையாது, கரையும் கிடையாது, திரையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. யுக யுகமாய் அவரோடு வளர். நாலு பேருக்கு சுவிசேஷம் சொல்லி கூட்டிகிட்டு வாங்க. ஐயா, இந்த இந்த மகிமைக்குள்ளே நீங்களும் பங்கு பெறலாம், வாருங்கள், கர்த்தர் அழைக்கிறார். சொல்கிறது நம்ம கடமை. வர்றானோ வரலையோ வேறு விஷயம். ஏன் நமக்கு ஒன்று சொல்ல முடியுது, நம்மளால் ஏன் சொல்ல ஒரு ஆசை வருதுன்னா அவருடைய சாட்சி நம்முடைய இருதயத்துக்குள்ளே இருக்குது, மனுஷனுடைய சாட்சி அல்ல. அல்லேலூயா. மனுஷன் சொன்னால், சாட்சி சொன்னால், சாட்சி சொன்னால், ஆனால் சாட்சியை உள்ளே திணிக்க முடியாது. சாட்சியானவரே நமக்குள்ளே வரும் பொழுது இனி இன்னொருத்தன் சொல்ல வேண்டிய அவசியமே நமக்கு இல்லை. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இவர் சொல்கிறத இப்போ கேட்டோம், இந்த அம்மா சொல்கிறத கேட்டுட்டு நாங்கள் வந்தோம், அவரை பார்க்க வந்தோம். இந்த அம்மா சொன்னதுனால இல்லை, இப்போ நாங்களே பார்த்துட்டோன்னு சொன்ன ஒரு கும்பலே இருக்குது பைபிள். அது போல ஆகும்.
அதுபோல உங்களுக்கு ரட்சிப்பின் காலத்தில் யாரோ ஒருத்தர் உங்களுக்கு சாட்சி சொல்லியிருக்கலாம். இயேசுவை ஏற்றுக்கொள்ளுப்பா, ஆண்டவர் உண்மையான தெய்வம், என் வாழ்க்கையில் இதை செய்தார்னு சொல்லிட்டு அவங்க கலந்துட்டாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுக்கு சொன்னதுனால ரட்சிக்கப்படலை, சாட்சியானவர் உள்ளே வந்தார். அந்த நிமித்தம் இவன் சொன்னதுக்காக அல்ல, இப்போ எனக்கே தெரியும் அவர்தான் தேவன் அப்படின்னு. ஆமேன், அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இப்படி கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது வசனம். ரொம்ப அருமையான கர்த்தருடைய வசனம், நல்ல ஆவிக்குரிய காரியங்கள். தேவன் தந்த பைபிளுக்காய் ஸ்தோத்திரம், சத்திய வசனத்துக்காய் ஸ்தோத்திரம். இது போதும். ஆகவே இந்த ஒரு விசுவாசத்தோடு, இந்த ஒரு விசுவாசத்தின் நிச்சயத்தோடு இருந்தாலும் நீங்கள் விசுவாசத்தோடு நாம் நமக்குள்ளே தேவன் நம்மை எப்படியெல்லாம் பியூட்டி பார்லராக இந்த சர்ச்சை வச்சிருக்கிறார். அதை அதனுடைய ஓனர் பரிசுத்த ஆவியானவர். அல்லேலூயா. எல்லாம் அவர் வரும்பொழுது அவர் எப்படி வருவார், நாம் எப்படி ஆச்சரியப்படுவோம், மகிமையின் சாயல் நமக்கு எப்படி கிடைக்கும், அவருடைய சாட்சி எப்படிப்பட்ட சாட்சி. ஆகவே மெய்யாகவே இந்த சீரை பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது. எழுந்திருந்து ஜெபம் பண்ணுவலாம். கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. Praise the Lord. ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவர்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிற மகிமை என்ன என்பதை என் ஆண்டவர் புரியும்படியாய் உம்முடைய சாட்சியாகிய உம்முடைய இரத்தத்தையும் உம்முடைய ஜலத்தையும் எங்கள் இருதயத்திலே வைத்தீர் ஐயா. ஹல்லேலூயா. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, நன்றி பிதாவே. தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளை வழி நடத்தும், எங்களை வழி நடத்தும், உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்த செபிக்கிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே கேட்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, குமாரனை அனுப்பி தந்த பிதாவே, ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே, என் முழு உள்ளமே, என் ஆத்துமாவே அவர் செய்த ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து கர்த்தர் நம்மை அலங்கரிப்பாராக. ஆமென். God bless you.